வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம நெஞ்செரிச்சல், எதுக்கழுத்தல் பிரச்சனையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போது சாப்பிட்ட பிறகு அடிக்கடி நெஞ்செரிச்சல் பிரச்சனை வரதுனாலையும் சாப்பிட்ட உணவு எதுக்கழிச்சு எதுக்கழிச்சு வரதுனாலையுமே சரியாக சாப்பிட முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. சரி, இந்த வீடியோலையும் நெஞ்செரிச்சல் பிரச்சனை எதனால் வருது, அது சரியாக அந்த பிரச்சனை வராமல் இருக்க நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இரைப்பைக்குள்ளே இருக்கக்கூடிய அமிலம் வந்து நம்ம சாப்பிட்ற உணவை ஜீரணமாக்க ஹெல்ப் பண்ணுது. அந்த அமிலம் வந்து இரைப்பைக்குள்ளே இருக்கும்போது அது இரைப்பை எந்த விதத்துலையும் பாதிக்காது. ஏன்னா இரைப்பையில் ஒரு மியூக்கஸ் படலை வந்து அந்த அமிலம் இரைப்பையை பாதிக்காத அளவுக்கு அதை ப்ரொடெக்ட் பண்ணுது. இதுவே இந்த அமிலம் வந்து இரைப்பையில் இருக்கக்கூடிய உணவோடு சேர்த்து எதுக்கழித்து உணவுக்குழல் வழியாக மேலே வரும்போது தான் நம்ம அதை எதுக்கழிச்சு வர்றது அப்படின்னு சொல்கிறோம். அந்த அமிலம் அந்த உணவுக்குழலில் படும்போது தான் நம்ம அதை வந்து நெஞ்செரிச்சலாக ஃபீல் பண்ணுறோம். இந்த எதுக்கழுத்தல் பிரச்சனை, இந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை ரொம்ப நாளாக இருந்து அடிக்கடி வரும்போது நம்ம அதை வந்து கேஸ்ட்ரோ ஈசோஃபேஜியல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது GERD அப்படின்னு சொல்வோம். சரி, இந்த பிரச்சனை யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தோம்னா உடற்பருமன் ரொம்ப அதிகமாக இருக்கவங்களுக்கு, முக்கியமாக வயிறு பகுதி ரொம்ப பெருசாக இருக்கவங்களுக்கு அது வந்து நம்ம இரைப்பையில் ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுனால வந்து இந்த எதுக்கழுத்தல் நெஞ்செரிச்சல் பிரச்சனைலாம் ஏற்படலாம். அதே மாதிரி சிலர்லாம் சாப்பிட்ட உடனே படுக்க போயிடுவாங்க. இந்த மாதிரி சாப்பிட்ட உடனே தூங்க போகிறது வந்து இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருக்குது. அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக ஒரே நேரத்தில் சாப்பிட்றது, அதாவது வயிறு மட்டும் ஃபுல்லாக சாப்பிட்றதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய ஒரே நேரத்தில் சாப்பிட்றது வந்து இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி காரம் அதிகமுள்ள உணவுகள் எடுக்கிறது, கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள் எடுக்கிறது, எண்ணெயில் அதிகமாக பொரிச்சது வறுத்தது இந்த மாதிரி அதிகமாக எடுக்கிறது, அதே மாதிரி கடையில் அதிகமாக எண்ணெய் பலகாரங்கள் அதிகமாக சாப்பிட்றது, டீ காஃபி கூல்ட்ரிங்க்ஸ் அந்த மாதிரி நிறைய எடுக்கிறது, அதே அதை தாண்டி மது பழக்கம் புகைப்பழக்கம் இதெல்லாமும் கூட நமக்கு இந்த பிரச்சனை வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. அதே மாதிரி உணவுக்குழல் பகுதியில் ஏற்படக்கூடிய ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், வைரல் இன்ஃபெக்ஷன் இந்த காரணத்தினாலேயே இந்த பிரச்சனை ஏற்படலாம். அதே மாதிரி ப்ரெக்னன்சி டைமில் ஹயாட்டஸ் ஹெர்னியான்ற ஒரு ஹெர்னியா கண்டிஷனில், அதே மாதிரி சரியான அளவுக்கு தூக்கம் இல்லாதப்போ, அதிக கவலை, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் கூட இந்த நெஞ்செரிச்சல் எதுக்கழுத்தல் பிரச்சனை வர்றதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. சரி, இந்த நெஞ்செரிச்சல் எதுக்களிப்பு பிரச்சனை வராமல் இருக்க அதை சரி பண்ண என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா வெயிட் அதிகமாக இருக்கவங்க கண்டிப்பாக வெயிட்டை குறைச்சிக்க கண்டிப்பாக ட்ரை பண்ணணும். அதே மாதிரி சாப்பிட்ட உடனே படுக்க போகக்கூடாது. நம்ம சா தூங்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கண்டிப்பாக சாப்பிட்றணும். அதே மாதிரி தூங்கும்போது ஃப்ளாட்டாக அப்படியே படுக்காமல் தலைப்பகுதி கொஞ்சம் ஹைட்டாக வச்ச மாதிரி அந்த மாதிரி படுக்கலாம். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. வயிறு மட்டும் ஃபுல்லாக அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. மூணு வேளைக்கு சாப்பிட்றத நாலு வேளை அஞ்சு வேளையாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவில் வந்து காரம் அதிகமுள்ள உணவுகள், கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள், Fast food, junk food, bakery items, tea, coffee, cool drinks, ஊறுகாய் இந்த மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக குறைச்சிக்கணும். அதே மாதிரி சிட்ரஸ் பழங்கள்னு சொல்கிற எலுமிச்சை, ஆரஞ்சு, அன்னாச்சி இதெல்லாம் கூட கண்டிப்பாக நம்ம குறைச்சிக்கணும். அதே மாதிரி மது பழக்கம், புகைப்பழக்கம் இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம அவாய்ட் பண்ணணும். இந்த மெத்தடில் நம்ம ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அந்த நெஞ்செரிச்சல் பிரச்சனை வராமல் நம்ம தடுக்க முடியும். அதே மாதிரி நெஞ்செரிச்சல் பிரச்சனை ஒருவேளை ரொம்ப அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நம்ம ஜீரக தண்ணியை அதிகமாக அடிக்கடி எடுத்துக்கலாம். அதே மாதிரி மோர் எடுத்துக்கலாம், இளநீ எடுத்துக்கலாம். அதே மாதிரி நான் அசிட்டிக் ஜூஸுன்னு சொல்கிற கேரட் ஜூஸ், குக்கும்பர் ஜூஸ் அந்த மாதிரி அதிகமாக எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நெஞ்செரிச்சல் எதுக்கழுத்தல் பிரச்சனையிலையும் ஹோமியோபதி மெடிசன்ஸ் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு நமக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். முக்கியமாக Robinia, Iris versicolor, Natrum phos, Cinchona, Carbo veg இந்த மாதிரி மெடிசன்ஸும், அசஃபோட்டிடா, அதே மாதிரி அதிகமாக கொழுப்பு அதிகமுள்ள உணவுகள், பேக்கரி ஐட்டம்ஸ் அதிகமாக சாப்பிட்றதுனால வரக்கூடிய பிரச்சனைக்கு பல்செட்டிலான்ற மெடிசனும், அதிகமாக ஸ்பைசி ஃபுட்டு அதிகமாக சாப்பிட்றது, ஆல்கஹால் பழக்கம் அதிகமாக இருக்கவங்களுக்கு நக்ஸ்வாமிக்கான்ற மெடிசனும் ரொம்ப அற்புதமாக வேலை செஞ்சு இந்த பிரச்சனையை வந்து நமக்கு சரி பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மேலும் பல பயனுள்ள தகவல்களை பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.